நாமக்கல் பரமத்தி வேலூர் ராஜேஸ்வரி மடாலயத்தில் நவராத்திரி விழா. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பேட்டை ராஜேஸ்வரி மடாலயத்தில் புரட்டாசி மாத நவராத்திரி விழாவினை முன்னிட்டு ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு நவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலயம் முழுவதும் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் நாமாவளிகள் கூறி உதிரி பூக்களினால் அர்ச்சனை செய்து அடுக்கு ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, நாக ஆரத்தி, பஞ்ச ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குடை, சாமரம், விசிறி, கண்ணாடி ஆகிய சோடச உபசாரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. நாமக்கல் பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி மாத வியாழக்கிழமையை முன்னிட்டு கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு சிறப்பு திருமஞ்சனம். நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கோஷ்டத்தில் தனியே உள்ள கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு புரட்டாசி மாத வியாழக்கிழமையை முன்னிட்டு நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், ஸ்வர்ணம், கலச தீர்த்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகமும் பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு துளசி, வண்ண நறுமண பூக்கள் மற்றும் மஞ்சள் கொண்டு அர்ச்சனையும் நிறைவாக கல்வி கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர், மேத சரஸ்வதி, பால ஆஞ்சநேயருக்கு கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாணவ மாணவிகள் தங்கள் புத்தகம், பேனாக்களையும் வைத்து வணங்கி சென்றனர்.
தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஹம்சஹம்சாய வித்மஹே பரமஹம்சாய ஆரம்பம் கரிஷ்யாமி சித்துர்.
நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் டவுன் அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலும் ஒன்றாகும். ஒவ்வொரு மாதமும் திருவிழாக்கள் நடைபெறுவது இக்கோவிலின் சிறப்பாகும். இந்த நிலையில் நவராத்திரியை முன்னிட்டு நெல்லையப்பர் கோவில் சோமவார மண்டபத்தில் மிக பிரம்மாண்டமான 500க்கும் மேற்பட்ட சிலைகளை கொண்டு கொலு உற்சவம் நேற்று 3/10/2024 இரவிலிருந்து 11/10/2024 அன்று வரை நடைபெறும். இதனை முன்னிட்டு நேற்று காலை 11 மணி அளவில் சோமவார மண்டபத்தில் வைத்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் பூஜைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு 8 மணி அளவில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
நெல்லை சந்திப்பு மேல வீரராகவபுரம் பகுதியில் தசரா திருவிழா கோலாகலமாக ஆரம்பமாயிற்று. மின்விளக்கு அலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளி நடைபெற்ற திருவீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். வீரராகவபுரம் என்று அழைக்கப்படும் நெல்லை சந்திப்பில் பழமையும் பெருமையும் வாய்ந்த அம்மன் உலகம்மன், ஷியாமளா அம்மன், புது அம்மன் திருக்கோவில்கள் அமைந்துள்ளது. இங்கு நவராத்திரி திருவிழா நேற்றிரவு விமர்சையாக துவங்கியது. 11 நாட்கள் விமர்சையாக சிறப்பு பூஜைகளுடன் நடைபெறும் தசரா விழாவின் முதல் நாள் இரவு சிறப்பு அலங்காரத்தில் அம்பாள் எழுந்தருள வீதி உலா நடைபெற்றது. இதற்காக நேற்று அதிகாலை திருக்கோவில்கள் நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இரவில் திருக்கோவில் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இரவு பூஜைகள் முடிந்ததும் காளை வாகனத்தில் பத்மாசனத்தில் உலகம்மன் புது அம்மனும் நின்ற கோலத்தில் ஷியாமலா தேவி அம்மனும் அலங்காரத்தில் காட்சி தந்தனர். முப்பெரும் தேவியருக்கும் ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் வீதி உலா புறப்பட்டது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் நவராத்திரி திருவிழா முதல் நாளான நேற்று ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் அம்மன். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் 12 மாதங்களும் திருவிழா நடைபெறும். இதில் சித்திரை, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி ஆகிய மாதங்களில் நடைபெறும் திருவிழாக்கள் சிறப்பு வாய்ந்தவை. இந்த ஆண்டு புரட்டாசி மாத நவராத்திரி விழா வியாழக்கிழமையான நேற்று முதல் தொடங்கி அக்டோபர் 12ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதையொட்டி அம்மன் சன்னதி இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள கோலு மண்டபத்தில் மீனாட்சி அம்மன் தினமும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நவராத்திரி உற்சவ விழாவையொட்டி சிவபெருமான் திருவிளையாடல்களை விளக்கும் வண்ணம் கொலு மண்டபத்தில் 13 அரங்குகள் அமைக்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு அரங்கிலும் சிவனின் திருவிளையாடல் கதைகள், சிலைகள், பொம்மைகள் மூலமாக விளக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் நரியை பரியாக்கியது, பிட்டுக்கு மண் சுமந்தது, நாரைக்கு முக்தி கொடுத்தது, சங்கப்பலகை அளித்தது, கால்மாறி ஆடிய படலம், குண்டோதரருக்கு அன்னமிடல், தாகம் தீர்த்தல், மீனாட்சி பிள்ளை தமிழ், மீனாட்சி ஊஞ்சல் உள்ளிட்ட பல்வேறு திருவிளையாடல் புராணங்கள் இடம்பெற்றுள்ளன.
நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த மதுரை அருள்மிகு ஸ்ரீ கபாலீஸ்வரி அம்மன் கோவில் 122ஆம் ஆண்டு நவராத்திரி திருவிழாவின் முதல் நாளில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் எழுந்தருளி அருள் பாலித்த அம்மனை வணங்கி சென்ற பக்தர்கள். நவராத்திரி திருவிழா கோலாகலமாக தொடங்கியுள்ள நிலையில் முதல் நாளான நேற்று மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாடக்குளம் கிராமத்தில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ கபாலீஸ்வரி அம்மன் ஆலயம் அமைய பெற்றுள்ளது. இங்கு நவராத்திரி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். மாடக்குளம் பகுதியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ கபாலீஸ்வரி அம்மன் கோவில் 122ஆம் ஆண்டு நவராத்திரி திருவிழாவின் முதல் நாளான நேற்று ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகளுக்கு பிறகு பக்தர்களுக்கு விபூதி மற்றும் குங்கும பிரசாதம் வழங்கப்பட்ட நிலையில் பெண்கள் குலவையிட்டும் பக்தர்கள் மனமுருக அம்மனை வணங்கினர். தொடர்ந்து கோவில் நிர்வாகம் மூலம் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த 1000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பொங்கல், புளியோதரை, சுண்டல் என அம்மனின் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. நீண்ட வரிசையில் காத்திருந்து நவராத்திரியின் முதல் நாளான நேற்று அம்மனை மனமுருக வணங்கிய 1000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் நவராத்திரி மகோத்சவ திருவிழா முதல் நாள் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மதுரை மாநகர் கடச்சனேந்தல் பகுதி ஜாங்கிட் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் செல்வ விநாயகர் திருக்கோவிலில் நவராத்திரி மகோத்சவ முதல் நாள் திருவிழா நேற்று தொடங்கியது. இதனை முன்னிட்டு மீனாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் இளநீர், பால், சந்தனம், பன்னீர், தயிர், தேன், மஞ்சள் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் செய்து வண்ண வண்ண பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பாக பிரசாதம் வழங்கப்பட்டது. குணசீலம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் பிரம்மோற்சவ கொடியேற்ற விழா நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் குணசீலத்தில் அமைந்துள்ளது பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவில். இங்கு எழுந்தருளியிருக்கும் பெருமாள் சங்கச்சக்கரதாரியாய் திருமார்பில் லக்ஷ்மி துலங்க கையில் செங்கோல் ஏந்தி நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்றார். மனநலம் பாதிக்கப்பட்டோர் 48 நாட்கள் விரத முறைப்படி வணங்கினால் வினைகள் யாவையும் கடவுள் கருணையினாலே போக்கி அருள் புரிகின்றனர். தென் திருப்பதி என்று இத்தலம் அழைக்கப்படுகிறது.
இத்திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவானது இன்று நடைபெற்றது. இதற்காக கொடிமரத்தில் கருட கொடியானது ஏற்றப்பட்டது. மேலும் இன்று முதல் ஒவ்வொரு நாளும் அன்ன வாகனம், சிம்ம வாகனம், அனுமந்த வாகனம், கருட வாகனமும் வீதி உலாவும் நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வருகிற 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது. கொடியேற்ற நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஓலக்கூர் முத்தாலம்மன் ஆலய 7ஆம் ஆண்டு நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பராசக்தி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் சாரதா நவராத்திரி விழாவை முன்னிட்டு நவராத்திரி 9 தினங்களும் அம்மனுக்கு பல்வேறு விதமான அலங்காரங்கள் செய்யப்பட உள்ளன. தொடர்ந்து உற்சவர் மற்றும் மூலவர் அம்மன் ஸ்ரீ பராசக்தி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் கோவில் வளாகத்தில் மிக பிரம்மாண்டமாக வைக்கப்பட்டிருந்த 5000க்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகள் இடம்பெற்றிருந்தன. இதில் காஞ்சி மகா பெரியவர் சிலை கொலு வீற்றிருந்தது. தொடர்ந்து மூலவருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் கொலுவில் வைக்கப்பட்ட உற்சவர்கள் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர், ஸ்ரீ சிவன், ஸ்ரீ பார்வதி, ஸ்ரீ முத்தாலம்மன் உள்ளிட்ட தெய்வங்கள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து கொலுவில் வீற்றிருந்த உற்சவர் தெய்வங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். முன்னூர் கிராமம் குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவில் சாரதா நவராத்திரி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ பிரகநாயகி அம்மன் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவில் சாரதா நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பிரகநாயகி அம்மனுக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியாக அலங்கரிக்கப்பட்டு குங்கும அர்ச்சனை மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கொலுவில் வைக்கப்பட்ட உற்சவர்களுக்கு மகா தீபாராதனை, கும்ப தீபம், நட்சத்திர தீபம், பல்வேறு சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவ ஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார். தொடர்ந்து சாரதா நவராத்திரி இரண்டாம் நாள் ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி அலங்காரத்தில் ஸ்ரீ பிரகநாயகி காட்சியளிக்க உள்ளார்.
ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ பூதரண்யே நமஹ. ஓம் I'm cream Sri சர்வதா.
ஏழுமலையான் பிரம்மோற்சவம் இன்று மாலை கொடியேற்றத்துடன் துவங்க இருந்த நிலையில் தங்க கொடிமரத்தில் சேதம். தேவஸ்தான நிர்வாகம் அதிர்ச்சி. திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவம் இன்று மாலை மணி 5:45 கொடியேற்றத்துடன் துவங்க இருந்தது.
அதனைத் தொடர்ந்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அரசு சார்பில் ஏழுமலையானுக்கு பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்க இருக்கிறார். இந்த நிலையில் கொடியேற்றத்திற்கு தேவையான கயிற்றை கோவில் அர்ச்சகர்கள் கொடிமரத்தின் உச்சியில் உள்ள வளையத்தில் பொருத்தும் முயற்சியில் சற்று முன் ஈடுபட்டனர். அப்போது அந்த வளையம் திடீரென்று உடைந்து விழுந்துவிட்டது. இதனால் கொடிமரத்தில் கொடியேற்றத்திற்கு தேவையான கயிற்றை பொருத்த இயலாத நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் உடைந்து விழுந்த வளையத்தை பொருத்தி கொடிமரத்தை சீரமைக்கும் பணியில் தேவஸ்தான ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இன்று மாலை கொடியேற்றம் நடைபெற இருந்த நிலையில் கொடிமரத்தில் ஏற்பட்ட இந்த சேதம் தேவஸ்தான நிர்வாகத்தை அதிர்ச்சியடையச் செய்துள்ளது.
சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பிரம்மாண்ட கொலு 4000 பொம்மைகளை கொண்டு 21 அடி உயரத்தில் கொலு அமைக்கப்பட்டுள்ளது. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள எல்லா விதமான உயிர்களையும் நாம் வணங்கும் வகையில் கொலு அமைக்கப்படுவதாக கோவில் தீட்சிதர் பேட்டி. நவராத்திரி பண்டிகையொட்டி ஒவ்வொரு பகுதியிலும் கொலு வைக்கப்படுவது வழக்கம். அதுபோல் ஒவ்வொரு ஆண்டும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நவராத்திரியை முன்னிட்டு பிரம்மாண்ட கொலு வைக்கப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டும் கொலு வைக்கப்பட்டது. நடராஜர் கோவிலில் உள்ள கொலு மண்டபத்தில் சுமார் 4000 பொம்மைகளை கொண்டு கொலு வைக்கப்பட்டுள்ளது. கோவில் தீட்சிதர்களின் செயலாளர் வெங்கடேச தீட்சிதர் தலைமையில் மேளதாளங்கள் முழங்க பூக்கள் மற்றும் பழங்கள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கொலு மண்டபத்தில் பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் ஏராளமான பக்தர்கள் கொலுவை பார்வையிட்டு வணங்கினர். 21 அடி உயரத்தில் 21 அடி அகலத்தில் பல்வேறு வகையான சுமார் 4000 பொம்மைகளை கொண்டு நடராஜர் கோவிலில் பிரம்மாண்டமான கொலு அமைக்கப்பட்டுள்ளது. 21 படிகளில் இந்த பொம்மைகள் வைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. கொலு குறித்து நடராஜர் கோவில் தீட்சிதர்களின் செயலாளர் வெங்கடேச தீட்சிதர் கூறுகையில், நவராத்திரி நாட்களில் 9 நாட்களுக்கும் அம்மனை சிறப்பித்து வழிபடுவது வழக்கம். ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள ஜீவன்களை நாம் வணங்கும் வகையில் இந்த நிகழ்வு கொண்டாடப்பட்டு வருகிறது. எல்லா விதமான உயிர்களையும் நாம் வணங்கும் வண்ணம் கொலு வைக்கப்படுகிறது. இதில் மிருகங்கள், பறவைகள், மனித தெய்வங்கள் என அனைத்து விதமான பொம்மைகளும் இருக்கும். நடராஜர் கோவிலை பொறுத்தவரை 21 அடி உயரம், 21 அடி அகலம், 21 படிக்கட்டுகள் வைத்து அதில் 4000 பொம்மைகள் கொலுவில் வைக்கப்பட்டுள்ளது. தினமும் இதில் உள்ள ஊஞ்சல் மண்டபத்தில் அம்பாள் சிறப்பித்து அருள் பாலிப்பார் என்று கூறினார்.
சனாதன தர்மத்தில் தெய்வே மனுஷ்ய ரூபேனா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதன்படி இந்த நவராத்திரிக்கு சாரதா நவராத்திரின்னு பேர். நவராத்திரியில் 9 தினங்கள் அம்மன் வழிபாடு சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள ஜீவன்களை நாம் கொண்டாடப்படுகிற நிகழ்வு இந்த நவராத்திரி. இந்த கொலுவில் ஓரறிவிலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் எல்லா விதமான உயிர்களையும் நாம் வணங்கும் வண்ணம் இந்த கொலுவானது அமைக்கப்பட்டிருக்கு.
மிருகங்கள், பறவைகள், நம்முடைய மனிதர்கள், தெய்வங்கள் இத்தனையும் நமக்கு எதை செய்யுதுன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற உயிர் எல்லாத்துக்குள்ளும் இருக்குது. இதை நம்முடைய மாணிக்க வாசகர் ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ அப்படின்னு திருச்சாழல்ல பாடியிருக்கார். அதனால் ஒவ்வொரு உயிரையும் வணங்கும் வண்ணம் இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. இந்த 9 தினங்களும் வெவ்வேறு ஊர்களிலே வெவ்வேறு பெயர்களிலே இந்த நிகழ்வானது இந்தியா முழுதுக்கும் மட்டுமல்ல உலகம் முழுதுக்கும் இந்த நவராத்திரியானது கொண்டாடப்படுகிறது. சபாநாயகர் கோயில் பொது தீட்சிதர்கள் சார்பில் 21 படி, 21 அடி உயரம், 21 அடி அகலம், சுமார் 4000க்கும் மேலாக இந்த பொம்மைகள் அடுக்கப்பட்டிருக்கு. தினமும் இந்த கொலுவுக்கு முன்னாடி அமைஞ்சிருக்கிற ஊஞ்சல்ல சுவாமி, அதாவது சிவகாம சுந்தரி அம்பாள் ஊஞ்சல் உற்சவம் சிறப்பித்து நடக்கும். இந்த நிகழ்வானது தொன்று தொட்டு வரக்கூடியது. 9 தினங்களும் சிறப்பாக நடைபெறக்கூடியது. பக்த கோடிகள் ஆயிரக்கணக்கில் வந்து பார்த்துட்டு அவரவர்களால் முடிந்த அளவு இந்த பொம்மைகளை வாங்கி கொடுக்கிறார்கள். அதுவும் இதில் சேர்ந்து கொண்டிருப்பது என்பது சிறப்பாகும்.
நாமக்கல் மோகனூரில் புரட்டாசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் தனியே உள்ள ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு புரட்டாசி வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையினை முன்னிட்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல வகை வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சனையும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு எலுமிச்சை விளக்கேற்றி ஸ்ரீ துர்க்கையம்மனை வணங்கி சென்றனர். நாட்டரசன் கோட்டை அருள்மிகு ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் பெருமாள் மற்றும் உற்சவர் பெருமாள் தாயாருக்கு காப்பு கட்டு வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்தில் வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்ற வைபவம் நடந்தன. இதனையடுத்து கொடிமரத்திற்கு தர்பை புல், மாவிலை, பட்டு சேலை, பட்டு வஸ்திரம் மற்றும் மலர் மாலைகள் சமர்ப்பித்து அலங்கரித்தனர். பின்னர் சிறப்பு பூஜை நடைபெற்று திருமஞ்சன பொடி, பால், தயிர், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து நட்சத்திர தீபம் காண்பித்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. நிறைவாக பெருமாள் தாயாருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை வழிபட்டனர்.
சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு நேற்று முதல் திருநாள் பாலாம்பிகை அலங்காரத்தில் அம்மன் அருள் பாலித்தார். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி பெருவிழா முதல் திருநாளை முன்னிட்டு அம்மன் ஸ்ரீ பாலாம்பிகை அம்மன் அலங்காரத்தில் அருள் பாலித்தார். முன்னதாக வேத பாராயணம் மற்றும் அம்மனின் மூல மந்திரங்கள் கூறி கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம், ஏகமுக தீபம், சோடச உபசாரங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் கொலு தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பத்ரகாளி அம்மனை வழிபட்டனர். கூத்தாண்டன் அருள்மிகு ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி அம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி பரத்துதல் வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை அருகே கூத்தாண்டன் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி அம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி பரத்துதல் வைபவம் நடைபெற்றது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு விழா கணபதி பூஜையுடன் துவங்கியது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு வெட்டிவேர் மாலை சாற்றி சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் பல்வேறு தெய்வங்களின் கொலு பொம்மைகள் அலங்கரித்து வைத்தனர். இதனையடுத்து முளைப்பாரி பரத்துதல் வைபவம் நடந்தன. பல நவதானியங்கள் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தி தீபாராதனை காட்டினர். நிறைவாக அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி அம்மனை வழிபட்டனர். கும்பகோணம் அருகே திருநாகேஸ்வரம் வெங்கடாச்சலபதி கோவில் புரட்டாசி மாத பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பிரசித்தி பெற்று திருநாகேஸ்வரம் வெங்கடாச்சலபதி பூமாதேவி சமேத ஒப்பிலியப்பன் கோவிலில் புரட்டாசி மாத பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பகவத் பிரார்த்தனை, அனுவை சேனை முதல்வர் புறப்பாட்டை தொடர்ந்து பூதேவி சமேத ஒப்பிலியப்பன் கொடிக்கம்பத்திற்கு பால், சந்தனம், தேன் உள்ளிட்ட மூலப்பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கொடியேற்றத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
மேலும் வெள்ளி பல்லக்கில் பூதேவி சமேத ஒப்பிலியப்பன் உற்சவம் நடைபெற்றது. இதில் யானை பரிவார தெய்வங்களை சுற்றி வந்து வழிபாடு செய்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை ஒப்பிலியப்பன் கோவில் அறங்காவலர்கள் குழு மற்றும் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். விருதுநகர் அருள்மிகு ஸ்ரீ பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் நடைபெற்றது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் பிரம்மோற்சவ விழா 10 நாட்கள் நடைபெற்று வருகிறது. விழா நாட்களில் உற்சவர் பெருமாள் தாயாருடன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வருகிறார். இந்த ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி தாயார், ஸ்ரீ பத்மாவதி தாயார், ஸ்ரீ ஆண்டாள் தாயார் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பெருமாள் உற்சவ தெய்வங்களை எழுந்தருள செய்து சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றன. இதனை அடுத்து கொடிமரத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க கருட படம் வரையப்பட்ட வஸ்திரத்தை கொண்டு கொடியேற்ற வைபவம் நடைபெற்றது. பின்னர் திருமஞ்சனம் நடைபெற்று கொடிமரத்திற்கு தர்பை புல், மாயிலை, பட்டு வஸ்திரம் கட்டி மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து துளசி கொண்டு அர்ச்சனைகள் நடைபெற்று பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை வழிபட்டனர். 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் தினமும் திவ்ய பிரபந்த வேத பாராயணம், மாலையில் சேஷ வாகனம், சந்திர வாகனம், அன்ன வாகனம், கருட வாகனம், யானை வாகனம், அனுமந்த வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார்.
உள்ள பெருமாள்கிட்ட ஆரத்தி பண்ணி பிரசாதம் கொடுக்கணும்.
காஞ்சிபுரத்தில் முதல் முறையாக நவராத்திரியை முன்னிட்டு பஞ்சலோக சிலைகள் கொண்ட கொலு, பல்வேறு இன்னிசை கலைஞர்களின் சிறப்பு கச்சேரி. காஞ்சிபுரம் நடுத்தெருவில் உள்ள பிரசித்தி பெற்ற விளக்கு கடையில் பித்தளை மற்றும் ஐம்பொன்னால் ஆன கொலு பொம்மை காட்சி நவராத்திரியை ஒட்டி காஞ்சிபுரத்தில் முதல் முறையாக நடைபெறுகிறது. இதில் ராஜலட்சுமி தலைமையில் சிறப்பு தீபாராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு மங்கள பொருட்களால் ஆன பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழாவை சிறப்பிக்கும் வகையில் பிரபல இசை பாடகர்கள் மற்றும் இசைக்கலைஞர்களின் கச்சேரியும் நடைபெறுகிறது. இதில் வீரமணி ராஜு, லலிதா, நித்யஸ்ரீ, தேவிஸ்ரீ ஆகியோரின் கச்சேரி அனுதினமும் மாலையில் நடைபெறுகிறது. காஞ்சிபுரத்தில் முதல் முறையாக நடைபெறும் இந்த கொலு கண்காட்சியில் அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் பேரருளை பெற்று செல்லுமாறு விளக்கு கடை உரிமையாளர் ராஜலட்சுமி கேட்டுக் கொண்டுள்ளார்.